ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பொது தமிழில் வந்து டெய்லி வந்து ஒரு 50 கொஷின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான 50 கேள்வி பார்த்துடலாமா? ஸோ நேற்று நான் ஆல்ரெடி டைம் சொல்லியிருந்தேன் 11 o'clock பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்துடலாமா? இந்த 50 கேள்வியில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே வந்து ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் டீட்டெயில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் PDF வந்து கேட்டிருந்தீங்க. New syllabus wise இப்போ டிஎன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது தகுந்த மாதிரியே வந்து நம்ம வந்து new syllabus wise வந்து one liner question and answers, box questions, current affairs எல்லாமே ரெடி பண்ணி ரொம்ப கம்மியான ப்ரைஸில் காம்போ ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க மேலே whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். பார்க்கலாமா 50 கேள்விகள்? 50 கேள்விக்கு உங்களோட மார்க்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஷின் டவுட் இருந்தனாலும் கேளுங்க. ஃபஸ்ட் கொஷின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். ஸோ இந்த கோடிட்ட இடத்துல வந்து எது வேணால் வரலாம். அது போல், ஆனாலும், ஆகையால், அதனால். ஸோ இந்த நாளில் எது வேணால் வரலாம். அந்த நாளையும் கரெக்டாக அந்த இடத்துல இணைப்புச் சொல் வச்சு நீங்கள் படித்து பாருங்கள், எது வந்து கரெக்டாக ஆன்சர் வருதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். பார்க்கலாமா? சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. இதே மற்றது பாருங்க. சுடர் விளக்கு அது போல தூண்டுகோல் வேண்டும் வராது, ஆகையால் தூண்டுகோல் வேண்டும் வராது, அதனால் தூண்டுகோல் வேண்டும் வராது. சரிங்களா? ஸோ அப்போ எது வந்து சரியாக வரும் அப்படின்னா சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அடுத்து வந்து பாருங்க ரெண்டாவது கேள்வி, இரு பொருள் தருக. தலை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு இரு பொருள் இருக்கு. எது எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதன்மை மற்றும் சிரம். தலை அப்படிங்கிறது வந்து என்ன? தலைமை தாங்கிறது. ஸோ முதன்மையில் வர்றது, முன்னாடி வர்றது சொல்லுவோம்ல முதன்மை. தலை அப்படிங்கிறது வந்து நம்ம உடல் உறுப்பில் ஒன்று, சிரம். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதன்மை மற்றும் சிரம். மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், இரு பொருள் தருக. ஸோ இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நியூ சிலபஸ்லேயே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க எந்தெந்த கொஷின்ஸ் எத்தனை, சரி எந்தெந்த மாடல் வந்து எத்தனை எத்தனை கொஷின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் டெஸ்ட்லேயே டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். அகர வரிசை, பிரித்தெழுதுக, வேர்ச்சொற்கள், அதே மாதிரி ஒரு பொருள் தரும் பன்மொழி அந்த டாப்பிக்கு, ப்ளஸ் வந்து உங்களுக்கு கலைச்சொற்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 5 to 10 questions வந்து வரும். ஒரு பத்தி கொடுத்து அந்த பத்திலேருந்து ஒரு 5 கேள்விகள் கேட்பாங்க. ஒரு வெறும் 4 லைன், நாலே நாலு லைன் தான். பட் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு 5 கொஷின்ஸ் பக்கம் கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தமிழ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் வரப்போகுது. ஸோ கரெக்டாக பார்த்து படிங்க.
இரு பொருள் தருக. நிறை, நிறை அப்படிங்கிற சொல்லுக்கு இரு பொருள் என்னென்ன வரும்? ஆன்சர் ஆப்ஷன் சி, நிறை அப்படின்னா சால்புன்னு சொல்லுவோம். நிறை அப்படிங்கிறது இடையில வரும்ல நிறை, அதுவும் வரும். சரிங்களா? ஸோ 4வது டு 8வது கேள்வி வந்து பாருங்கள். ஸோ ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஒரு 4 கேள்வி கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளது. ஸோ என்ன சொல்லுங்க, தாமிரபரணி ஆற்றோட மேற்கு கரையில் வந்து திருநெல்வேலி இருக்குது, கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை அமைந்துள்ளது. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படும். எது எது? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் வந்து இரட்டை நகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்றும் அழைப்பர். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா பாளையங்கோட்டை தான். எதனால் பாளையங்கோட்டை வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து அதிக அளவில் வந்து கல்வி நிலையங்கள் இருக்கிறங்காட்டி தான் வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட்டுன்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது எந்த இரு நகரங்கள்னு கேட்கலாம். திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். சரிங்களா? நம்ம ஒரு கொஷின் படிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணி ரீகால் பண்ணிக்கிட்டே நீங்கள் வரணும். டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. சரிங்களா? பார்த்தலாமா 4 கொஷின். நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் எது? இப்போ தானே பார்த்தோம், பாளையங்கோட்டை. ஆப்ஷன் சி பாளையங்கோட்டை தான் வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது கேள்வி, தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? தாமிரபரணி ஆற்றில் கிழக்கு கரையில் ஒரு நகரம் இருக்குது, மேற்கு கரையில் ஒரு நகரம் இருக்குது. ஸோ இப்போ இங்கே மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எது? திருநெல்வேலி. Option B Tirunelveli. ஆறாவது கேள்வி வந்து பாருங்க, பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் எந்த கரையில் அமைந்துள்ளது? பாளையங்கோட்டை வந்து தாமிரபரணியோட கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. ஆப்ஷன் ஏ கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. ஏழாவது கேள்வி, பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை எவை? பாளையங்கோட்டையில் வந்து அதிகமாக எது இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. எது இருக்கு? கல்வி நிலையங்கள். ஆப்ஷன் ஏ கல்வி நிலையங்கள் வந்து அதிகமாக இருக்கங்காட்டி தான் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் வந்து பாளையங்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது எது? இரட்டை நகரங்கள் எது? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டை. ஆப்ஷன் சி திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை. ஸோ சொன்னாலும் இந்த அஞ்சுமே வந்து அந்த பேராலேருந்து தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. 5 மார்க் நம்ம கையில். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து கொஷின் வந்து கரெக்டாக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாருங்கள், ஒன்பதாவது கேள்வி, சொல்லும் பொருளும் வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இலக்கணத்தை கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதாவது வந்து திருச்சொற்கள் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நம்ம ஒரு சொல்லும் அதோட திருச்சொல்லும் கரெக்டாக பொருத்தணும்.
இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்போது கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர் பண்ணி பாருங்கள். பார்க்கலாமா? அழுவம் வங்கம். அழுவம் வங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர் திரிசொல். சரிங்களா? பெயரில் வர திரிசொல். இயம்பினான் பயின்றாள். இயம்பினான் பயின்றாள் அப்படிங்கிறது வந்து வினை திரிசொல். சரிதான். அன்ன மான. அன்ன மான இது வந்து இடை திரிசொல். கூர் களி அப்படிங்கிறது வந்து உரி திரிசொல். சரிங்களா? ஸோ புரியுதா உங்களுக்கு? அதான் அழுவம் வங்கம் அப்படின்னாலே என்ன, பெயர் திரிசொல்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஒன்றாவதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 தான் சரி அப்படின்னா, இப்போ ஆப்ஷனில் 4 எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. ஸோ டேரெக்டாக ஆப்ஷன் பி போட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ ஏன்னா வேறு எங்கேயுமே 4 கிடையாது. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது நாலாவது இது ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒன்று பொருத்தி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணி பாருங்கள். சரிங்களா? 10வது கேள்வி வந்து பாருங்கள். சொல்லும் பொருளும் பொறுத்துக. ஸோ சொல்லும் பொருளும் வந்து கண்டிப்பாக 6லேருந்து 12th வரைக்கும் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். 11th 12th படிக்கணுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 11th 12த்தும் கண்டிப்பாக குரூப் 4க்கு படிச்சுக்கோங்க. லாஸ்ட்டே வந்து குரூப் 4ல் வந்து 11th வந்து ஃபஸ்ட்டு 4 யூனிட்டில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம டைம் இருக்குது, 12th வரைக்கும் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பார்க்கலாமா ஆன்சர்? தீர்வன. தீர்வனனா நீங்குபவை. உவசமம் அடங்கி இருத்தல். ஓர்தல் நல்லறிவு. திறந்தன தன்மை உடையன. கரெக்டா? பாருங்க, தீர்வன அப்படின்னா நீங்குபவை, உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல், அடங்கி இருத்தல், ஓர்தல் அப்படிங்கிறது வந்து நல்லறிவு, திறந்தன அப்படின்னா தன்மையுடையன. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 3 4 1 2 தான் சரி. கூட ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. சரியான தொடரை காண்க. அதாவது வந்து சென்டென்ஸ் வந்து அலைன்மெண்ட் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க சொற்களை, அது சரியான சொல்ல கரெக்டாக வந்து சொற்றொடர் ஆக்கணும். சரியா? பார்க்கலாமா ஆன்சர்? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். 12வது கேள்வி, சரியான தொடரை காண்க. ஸோ படிச்சு பாருங்க, கரெக்டாக அந்த தொடர் வரணும். கரெக்டாக? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. இனிய சொல்லையே விளை நிலமாக கொள்ள வேண்டும். ஸோ மற்றதெல்லாம் பாருங்க. விளை நிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும் வராது. கொள்ள வேண்டும் இனிய சொல்லையே விளை நிலமாக இதுவும் வராது. இனிய சொல்லையே கொள்ள வேண்டும் விளை நிலமாக, ஸோ இதுவுமே வராது. சரிங்களா? இனிய சொல்லையே விளை நிலமாக கொள்ள வேண்டும். 13வது கேள்வி வந்து பாருங்க. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுது. சரிங்களா? பன்மை விகுதியை வந்து சேர்த்தெழுது சொல்லி கேட்டிருக்காங்க.
இதில் வந்து சரியானதை மட்டும் எதுப்பா கரெக்டாக எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். சேர்த்து எழுதி சேர்த்து சொல்லி பாருங்கள். பாருங்க, பா பாக்கல், பா பாக்கல் சரிதான். ஈ ஈக்கள் சரிதான். கா காக்கல் அப்படிங்கிறாங்க தவறு. மடு மடுகள் இதுவும் வராது. சரிங்களா? கேள்வியை நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பானா பாக்கல் சரிதான், ஈனா ஈக்கள். அப்போ பொருத்தமானது, அதாவது சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1 2, அதான் 2 மட்டும்தான் சரி. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 14வது கேள்வி வந்து பாருங்க, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ஆடிட்டர். ஆடிட்டர் அப்படிங்கிறது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னப்பா வரும்? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டய கணக்கர். பட்டய கணக்கர். 15வது கேள்வி, கூற்று காரணங்கள் கொடுத்துருக்காங்க. கூற்று வந்து பாருங்க, இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது சரிதான். காரணம், காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. காரணம் வந்து பாருங்க, காற்றாலை மின் உற்பத்தியில் வந்து இந்தியா வந்து முதலிடம் வகிக்கிறங்காட்டி தான் வந்து இங்கே வந்து காற்றாலை உற்பத்தி அதிகமாக செய்யப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு படித்து பாருங்கள். காற்றாலை உற்பத்தியில் வந்து இந்தியாவில் பண்ணுறோம், ஆனால் வந்து மின் உற்பத்தியில் இந்தியா வந்து முதலிடம் கிடையாது. சரிங்களா? எத்தனாம் இடம் அப்படின்னா 4ஆம் இடம் தான் நம்மளோட இந்தியா. சரிங்களா? முதலிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனா வரும். இரண்டாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனா வந்து முதலிடம் வரும். 2 வந்து அமெரிக்கா வரும். சரிங்களா? ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம். சரிங்களா? ஸோ இதே வந்து இந்தியாவில் கேட்கும்போது இப்படி கொடுத்துருக்காங்க. இதே வந்து இந்தியாவில் வந்து இந்திய மாநிலத்தில் இந்தியாவில் எந்த மாநிலம் வந்து முதலிடம்னு கேட்டாங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் முதலிடம். சரிங்களா? கொஷினை வந்து கரெக்டாக புரிஞ்சு ஆன்சர் பண்ணுங்கள். அதான் இந்தியாவில் வந்து தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு மாநிலம் தான் வந்து முதலிடத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா காரணம் வந்து சரியாக தான் இருந்திருக்கும். நம்ம தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்குது இந்தியா மாநிலத்தில். சரிங்களா? ஸோ அப்போ இங்கே வந்து எது கூற்று வந்து சரிதான், காரணம் வந்து தவறு. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 16வது கேள்வி வந்து பாருங்க, கூற்று சரி. கூற்று, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படிங்கிற நூல் வந்து 40 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது சரிதான். காரணம், 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு கருத்துக்களை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. ஸோ அதான் என்ன சொல்லியிருக்காங்க, 1988 வந்த இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா பெருவெடிப்பு அந்த கருத்துக்களை எல்லாம் வந்து அந்த உண்மை சம்பவங்களை வந்து எழுதி மக்களிடையே வந்து கொண்டு போனார். சரிங்களா? ஸோ அதனால் இந்த படிப்புகள், அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விளம்பரம், இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு மேலே விற்பனையாக இருக்குது. அதனால் வந்து இது வந்து 40 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. காலத்தின் சுருக்கமான வரலாறு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, எந்த வருஷம்? 1988. இங்கே கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 17வது கேள்வி வந்து பாருங்க, பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. வினை மரபோடு இணைத்து எழுதுக. இங்கே பாருங்க, 4 ஆப்ஷன்லேயும் வந்து இந்த முடை இங்கே போட்டு பாருங்க, எது வந்து சரியாக வருதுன்னு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி. கூடை முடை அப்படின்னு தான் வரும். 18வது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஒளி மரபுலேருந்து கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. குயில் என்னப்பா பண்ணும்? குயில் வந்து கூவும், மயில் தான் அகவும். கரெக்டா? மயில் தான் அகவும், புறா குணுகும், கிளி பேசும் தான் வரும். சரிங்களா? ஸோ இந்த இடத்துலலாம் வராது. ஸோ அப்போ மயில் மட்டும்தான் அகவும். கரெக்டாக? ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குற கேள்வி தான், எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 19வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. So answer option B. 20வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது டேஷ் 2 நாட்கள் மழை நீடிக்கும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது டேஷ் 2 நாட்கள் மழை நீடிக்கும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாட்கள் வந்து மழை நீடிக்கும். 21வது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. அதாவது வந்து உங்களுக்கு வந்து சேர்த்து எழுத சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கொஷின் என்ன கொடுத்த, சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்க சொல்லியிருக்காங்க. சரியா? கொஷின் பார்த்தாலே தெரியுதா? சேர்த்து எழுதுக தான். மரம் கூட்டல் வேர், மரம் கூட்டல் வேர். ஆன்சர் மரவேர். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. மரம் கூட்டல் வேர் மரவேர். 22 வந்து பாருங்க, இதுவும் சேர்த்து எழுதுக தான். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் என்ன வரும்?
ஆன்சர் நாட்டுப்புற பாடல். ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல். 23வது கேள்வி, பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன் அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கில் நம்ம சொல்கிறோம். எழுத்து வழக்கில் எழுதும்போது தமிழில் பிழை இல்லாமல் எழுதணும். சரிங்களா? ஸோ அதை எழுத்து வழக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன் அப்படிங்கிறத வந்து நம்ம எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? ஆன்சர் ஆப்ஷன் பி இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். ஸோ காப்பிக்கு சரியான தமிழ் சொல் என்னப்பா? குழம்பி நீர். இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். 24வது கேள்வி வந்து பாருங்க, நிறுத்தற்குறிகளை அறிதல் எது வந்து சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ, கேள்வி புரியுதா? ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ அப்படின்னு நம்ம சொல்றத கரெக்டாக எந்தெந்த இடத்துல நிறுத்தற்குறிகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓ அப்படிங்கிறது வந்து நம்ம ஆச்சரியக்குறியில் வரும். என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல வரும். கரெக்டாக? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஓ என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியாக கேட்கறது வந்து கொஷின் மார்க் வரும். கரெக்டாக? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 25 ஊர் பெயர்களின் மருவு காண்க. சரிங்களா? ஊர் பெயரின் மருவை எழுதுக. மயிலாப்பூர். மயிலாப்பூர் அப்படிங்கிற சொல்லோட மருவு பெயர் என்ன? Mylapore. Answer Mylai. Option A Mylai. அதே வந்து பாருங்க 26 ஊர் பெயரின் மருவு பெயர் தான் தஞ்சாவூர். தஞ்சாவூரோட மருவு பெயர் என்னப்பா வரும்? Answer Thanjai. Option C Thanjai. So நம்ம மருவு பெயர்கள்னு சொல்லி Pdf நோட்ஸில் ஃபுல்லாக எந்தெந்த ஊர்கள் இருக்கோ அதோட பழைய பெயர் என்ன, இப்போ புதுசாக வந்த பெயர்கள் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக ஒரு டேப்லேஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை மட்டும் பார்த்தா போதும். ப்ரீவியஸில் எல்லா கொஷின்ஸும் அதை நாங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் Pdf notes கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் மேலே whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இல்லைனா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல்லாக whatsapp நம்பர் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டீட்டெயில் பார்த்துட்டு உங்களுக்கு சாம்பிள் இமேஜஸ் எல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப கம்மியான ப்ரைஸில் எல்லாருக்கும் ரீச் ஆகணும்னு சொல்லி தான் கொடுத்துட்ருக்கோம் நோட்ஸ் எல்லாமே. 27 பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி. ஒஞ்சி அப்படிங்கிறது பிறமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் என்னப்பா வரும்? ஒஞ்சி அப்படிங்கிறது வந்து என்ன தமிழ் சொல்னா ஒன்று. ஒன்று அப்படிங்கிறத வந்து நம்ம ஒஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 28வது கேள்வி, உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது என்ன விடை? உனக்கு பாடத் தெரியுமா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆடத் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ அதுக்கு என்ன ஆன்சர் வரும்? இனமொழி விடை. அதுக்கு இணையான விடை நீங்கள் சொல்கிறது வந்து இனமொழி விடைன்னு சொல்லி சொல்லுவோம். கரெக்டா? அடுத்து 29 வந்து பாருங்க, கலை சொற்களின் பொருளை அறிந்து பொருத்துக.
பார்க்கலாமா? இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர் பண்ணுங்கள். டிசீஸ்னா என்ன? டிசீஸ்னா நோய். சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து பக்க விளைவு. ஜீன் அப்படிங்கிறது வந்து மரபணு. அலர்ஜி அப்படின்னா ஒவ்வாமை. கரெக்டா? டிசீஸ்னா நோய், சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து பக்க விளைவு, ஜீன் அப்படிங்கிறது மரபணு, அலர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒவ்வாமை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 4 3 1 2 தான் சரி. 30வது கேள்வி வந்து பாருங்க, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப். லீடர்ஷிப்புக்கு சரியான தமிழ் சொல் என்னப்பா வரும்? லீடர் நான் என்ன? தலைமை. சரிங்களா? ஸோ தலைமை பண்பு, ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 31வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெடுத்து எழுதுக. செயப்பாட்டு வினை தொடரை காண்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எவ்வகை வாக்கியம்னு கேள்வி கேட்டிருக்கான், ஆனால் கீழேயே செயப்பாட்டு வினை தொடர் எதுன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அதனால் கரெக்டாக கன்ஃபியூஸ் ஆகாமல் பொறுமையாக கேள்வி படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். என்ன கேட்டிருக்காங்க? செயப்பாட்டு வினை தொடர் தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. செயப்பாட்டு வினை என்னப்பா வரும் இந்த நாளில்? பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, செயப்பாட்டு வினை. சரிங்களா? பத்திரம் பதிவு செய்தான் வராது, பத்திரம் பதிவு செய்தால் இதுவும் வராது, பத்திரம் பதிவு செய்யவில்லை இதுவும் வராது. செய்பாட்டு வினை. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் சரி. 32 எவ்வகை வாக்கியம் என கண்டெடுத்துள்ளது. தன்வினை தொடர். தன்வினை தொடர் எதுப்பா வரும்? தன்வினை. பதவியை விட்டு நீங்கினான். பதவியை விட்டு நீங்கினான் அப்படிங்கிறது வந்து தன்னை குறிக்கும். சரிங்களா? ஸோ தன்வினை. 33வது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு விடை கொடுத்துட்டாங்க. இந்த விடைக்கேற்ற வினா வந்து அமைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? என்ன செலுத்த வேண்டும்? வரி செலுத்த வேண்டும். மற்றது வந்து பாருங்க, அரசுக்கு யார் வரி செலுத்த வேண்டும்? வராது. தவறாமல் வரி செலுத்த வேண்டுமா? இதுவும் வராது. அரசுக்கு யாரெல்லாம் வரி செலுத்த வேண்டும்? இதுவும் வராது. சரிங்களா? அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும்? வரி செலுத்த வேண்டும். 34 உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும் என கூறுவது என்ன விடை? உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படிங்கிற வினா நான் கேட்குறேன். அதுக்கு நீங்கள் வந்து கவிதை தான் எழுத தெரியும், கதை தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது என்ன விடை அப்படின்னா இனமொழி விடை. ஆப்ஷன் பி இனமொழி விடை.
ஆன்சர் பண்ணிட்டே தானே வர்றீங்க. இடையில உங்களுக்கான கொஷின் ஒன்று சொல்லுவேன், அதுக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணும், பார்க்கலாம். 35வது கேள்வி, சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை காண்க. அதாவது சொற்களை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மற்றதெல்லாம் வந்து பாருங்க. குளத்தில் பூக்கும் மல்லிகை மலர் அன்று, பூக்கும் மலர் குளத்தில் மல்லிகை அன்று, இதுவும் வராது. மல்லிகை மலர் பூக்கும் குளத்தில் அன்று, இதுவும் வராது. சரிங்களா? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று தான் சரி. 36 சரியான தொடரை காண்க. படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. போராடி கொண்டே மனிதன் இருக்கிறான் இயற்கையோடு வராது. இயற்கையோடு இருக்கிறான் போராடி கொண்டே மனிதன், இதுவும் வராது. மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான், இது வரக்கு வாய்ப்பு இருக்கு. போராடி இருக்கிறான் மனிதன் இயற்கையோடு கொண்டே, இதுவும் வராது. அப்போ இதில் இது சரியான தொடர் ஆப்ஷன் சி, மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். 37 இதுவும் சரியான தொடர் தான். படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். சரி, பரிசு பெற்றால் பாடியதால் இனிமையாக இலக்கியா வராது. இலக்கியா பாடியதால் பரிசு பெற்றாள் இனிமையாக, பாடியதால் இலக்கியா பரிசு பெற்றால் இனிமையாக, இதுவும் வராது. இலக்கியா இனிமையாக பாடியதால் தான் பரிசு பெற்றாள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 38வது கேள்வி, அகரவரிசையில் எழுதுக. அகரவரிசையில் எழுதுக. அகரவரிசையில் அ இ உ அப்புறம் தான் ஏ வருமா? அப்போ ஊ தானே முதல்ல வருது. ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் வந்து சரி. உயிர், எளிமை, ஏது, ஒழுக்கம். கரெக்டாக ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 39 வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. தா அப்படிங்கிற வேர்ச்சொல்லுக்கு சொல்லுக்குரிய வினையாளனையும் பெயர் என்ன வரும்? தானா என்ன? தந்தவன். ஆப்ஷன் ஏ தந்தவன். 40வது கேள்வி, பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? இணையற்ற சொல் கேட்டிருக்காங்க. கொஷினை படிச்சு பாருங்க. பண் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? ஸோ பண்ணைனா இசை வரும், ஓசை வரும், பாடலும் வரும். சரிங்களா? ஸோ பணிங்கிறது வராது. இணையற்ற தொடர், அதாவது வந்து தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து சரி.
41 வந்து பாருங்க, பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். நிலத்துக்கடியில் கிடைக்கும் எதெல்லாம் வந்து அரசுக்கு சொந்தம்னு சொல்லுவோம்? ஆன்சர் புதையல். ஆப்ஷன் பி புதையல். புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். 42 சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூ டேஸ் வீசும். பூ வந்து என்னப்பா வீசும்? மனம் தான் வீசும். ஸோ எந்த நா வரும்? சின்ன நாவா பெரிய நாவா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய நா. பூ மனம் வீசும். 43 வந்து பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காண்க. எது வந்து சரியாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வனவியல் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரின்னு சொல்லுவோம். அப்போ வன பாதுகாவலர் அப்படின்னா யார்? வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் ரேஞ்சர்னு சொல்லுவோம்ல, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இல்லைன்னா ஃபாரஸ்ட்டு ரேஞ்சர்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வன விலங்குகள் அப்படிங்கிறது வந்து வைல்டு லைஃப் அனிமல், ஸோ எப்படி வேணால் சொல்லலாம்ல, வன விலங்குகள் அதெல்லாம் வரும். காடுனா என்ன? காடுனா ஜங்கிள் தான் வரும். ஸோ இதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ வனவியல்னா ஃபாரஸ்ட் இது மட்டும்தான் சரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சரியாக அமைந்த தமிழ் சொல்லுது ஆப்ஷன் டி தான் வந்து சரி. நம்ம கலைச்சொற்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. 44 சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை. ஆந்தை என்னப்பா பண்ணும்? ஆந்தை அலறும். ஆப்ஷன் ஏ ஆந்தை அலறும். 45வது கேள்வி, பொருந்தாத சொல்லை காண்க. அதாவது சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து எது வந்து தவறாக இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிணறு கேணி சரிதான். சித்தம்னா என்ன? உள்ளம். ஆலினா கடல். அப்போ ஊலினா என்னப்பா? ஊலினா உலகமா? கிடையாதே. ஊலினா என்ன வரும்? ஊலினா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு தான் வரும். சரிங்களா? ஸோ உலகம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. கேள்வி என்ன? பொருந்தாத சொல், அதாவது தவறானதை எது கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. 46. ஸோ இது உங்களுக்கான கேள்வி தான். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். பொருந்தாத சொல்லை காண்க. உரிச்சொல் அல்லாதது எது? கேள்வி கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. உரிச்சொல் அல்லாதது எது? இந்த நாலில் வந்து எது வந்து உரிச்சொல் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. 47வது கேள்வி, இடம் வகை அறிந்து பொருந்தாத சொல்லை எழுது. இடம் வகை அறிந்து பொருந்தாத சொல்லை எழுது. ஆன்சர் பொருந்தாதது அவர் தான் வராது. யான், யாம், யாங்கள் இதெல்லாம் சரிதான். ஸோ எது அவர் அப்படிங்கிறது தான் வராது. 48 அருகுற என்றும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? அருகுற அப்படின்னு என்னப்பா? அருகுற அப்படிங்கிறது என்னன்னா அருகில் அப்படிங்கிறதா வந்து அருகுற அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அருகிலுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? தொலைவில். ஆப்ஷன் பி தொலைவில். அருகுற அப்படின்னாலும் அருகில்னாலும் ரெண்டு ஒன்று தான்.
49 வந்து பாருங்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எழுதுக. இதழ் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்குரிய பல சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதழ் அப்படிங்கிறத வந்து நிறைய இதெல்லாம் சொல்லுவோம். எப்படி எப்படி இதழ் அப்படிங்கிறது வந்து நாலு இதழையும் குறிக்கும், நம்ம உடல் உறுப்பு இருக்கிற உதடு அப்படிங்கிறதையும் குறிக்கும். சரிங்களா? இதழ், நாளிதழ் மற்றும் உதடு. பொறுப்பு உயரம் வராது, வனப்பு பொறுப்பு, வெட்பு மனை, இதெல்லாம் எதுவுமே வராது. சரிங்களா? நாளிதழ் மற்றும் உதடு. அதே வந்து அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சரிங்களா? குளிர்ச்சி, சந்தனம், சாரி குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் குறிப்பது எதைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆன்சர் தன்மை, ஆப்ஷன் ஏ தன்மையை குறிக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு பொருள் தரும் பல சொல், பல சொல் தரும் ஒரு சொல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இன்றைக்கான 50 கேள்விகள் பார்த்துட்டோம். இந்த 50 கேள்வியில் வந்து ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மிச்சம் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னு பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் வந்து டவுட் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு Pdf notes தேவைப்படுதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.